ஒரு கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு நடிகர் விஷால் மீது சிம்பு வழக்கு தொடுத்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை தருகிறார் எமது செய்தியாளர் ஆனந்த்குமார். வணக்கம் ஆனந்த், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ரஞ்சித். ஒரு கோடி ரூபாய் மான நஷ்டஈடு கேட்டு நடிகர் சிம்பு தொடர்ந்த வழக்கில் பதிலளிக்கும்படி தயாரிப்பாளர் சங்க தலைவர் விஷால் மற்றும் தயாரிப்பாளர் மைக்கேல் ராயப்பன் உள்ளிட்டோருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டுள்ளது. மைக்கேல் ராயப்பன் தயாரிப்பில் நடிகர் சிம்பு நடித்து வெளியான படம் அன்பானவன் அடங்காதவன் அசராதவன். இந்த படத்தில் நடிகர் சிம்பு நடிப்பதற்காக எட்டு கோடி ரூபாய் சம்பளம் பேசப்பட்டதான நிலையில் படம் தோல்வியடைந்த நிலையில் படத்திற்காக பேசப்பட்ட எட்டு கோடி ரூபாய் சம்பளத்திற்கு பதிலாக ஒன்றரை கோடி ரூபாய் மட்டுமே தயாரிப்பாளர் தரப்பிலிருந்து வழங்கப்பட்டதாகவும் மீதமுள்ள ஆறு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் தொகையை வழங்க தயாரிப்பாளர் மறுத்துவிட்டதாகவும் இது தொடர்பாக இரு தரப்பினருக்கு இடையே புகார் அளிக்கை தயாரிப்பாளர் மீது நடிகர் சங்கம் மற்றும் தயாரிப்பாளர் சங்கத்தில் புகார் அளிக்கப்பட்ட நிலையிலும் புகார் மீது தயாரிப்பாளர் சங்க தலைவர் விஷால் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் இந்த நிலையில் தயாரிப்பாளர் சங்க தலைவர் விஷால் மைக்கேல் ராயப்பனுக்கு ஆதரவாக ஒருதலை பட்சமாக செயல்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் தன்னை குறித்து அவதூறாக செய்தி பரப்பியதாக ஒரு கோடி ரூபாய் மான நஷ்டஈடு கேட்டு மைக்கேல் ராயப்பனுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். இந்த வழக்கில் தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய அளிக்கப்பட்ட அந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்காமல் நடிகர் விஷால் கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் கட்ட பஞ்சாயத்தின் மூலமாகவே பிரச்சனையை தீர்க்க முற்படுவதாகவும் எனவே அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், இந்த வழக்கை சிவில் நீதிமன்றத்திற்கு மாற்ற வேண்டும், மேலும் தமக்கு எதிராக பேட்டியளித்த மைக்கேல் ராயப்பன் உள்ளிட்டோருக்கு ஒரு கோடி ரூபாய் நஷ்டஈடு வழங்க உத்தரவிட வேண்டும் என கோரி அவர் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி கல்யாண சுந்தரம் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது சங்கத்தின் பதிவு சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட நடிகர் சங்கம் மற்றும் தயாரிப்பாளர் சங்கத்திற்கு கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபடுவதாக சிம்பு தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டது. மேலும் புதிய படங்களில் தான் ஒப்பந்தம் செய்வதில் தயாரிப்பாளர் சங்கம் மற்றும் நடிகர் சங்கம் தலையிடக்கூடாது எனவும் உத்தரவிட வேண்டும் என அவர் தரப்பில் வாதிடப்பட்டது. இந்த மனுவை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் மனு தொடர்பாக ஜனவரி பதினெட்டாம் தேதிக்குள் பதிலளிக்கும்படி நடிகர் விஷால், மைக்கேல் ராயப்பன் ஆகியோருக்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டு விசாரணையை ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு தள்ளி வைத்து உத்தரவிட்டுள்ளனர்.